அது எப்படி? ஏய், இங்க என்னடா பாக்குற? போ அந்த பக்கம். இவன் இந்த நேரத்துல அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? எங்க போயிட்டான் இவன்? இவன் எப்படி இங்க வந்து படுத்தான்? இது எப்படி சாத்தியம்? அப்ப பார்க்கும்போது வீட்டோட மெயின் கேட்ல நின்னுகிட்டு இருந்தான். அதுக்குள்ள எப்படி வீட்டுக்குள்ள வந்து படுத்தான்? கதவும் உள்பக்கம் தாப்பா போட்டிருக்கு. நான் அங்கிருந்து வரத்துக்குள்ள உள்ள வந்து படுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. இவ்வளோ சின்ன பையனால அவ்வளோ உயரத்துல இருக்க டோர் லாக்க எப்படி திறக்க முடியும்? நோ, மந்த்ரா சொன்னது நிஜம்தான். Something is wrong.
என்னம்மா இன்னும் ஏன் மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்க? உனக்கு எத்தனை தடவை சொல்றது?
இவரையே மறுபடியும் மொத்தமா திட்டிட்டு இருக்காரு. ஐயோ, இப்ப என்ன தப்பு பண்ணாலும்?
முதலாளி, நான் என்ன தப்பு பண்ணேன்னு இப்ப என்ன நீங்க வேலையில இருந்து அனுப்புறீங்க?
வேலைக்கு வேணா, நீ வேலையை விட்டு போயிடுன்னு நான் எப்பமா உன்ன சொன்னேன்? ஒரு மாசம் வீட்டுல இருக்க மாட்டோம், ஊருக்கு போறோம், நீயும் ஊருக்கு போயிட்டு வான்னு சொன்னேன். இந்தாம்மா சம்பளம்.
ஐயா ஐயா, நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா திருத்திக்கிறேன். என்ன வேலையில இருந்து மட்டும் அனுப்பிச்சிடாதீங்க. உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இல்லம்மா, நீ எந்த தப்பும் பண்ணல. எனக்கு ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதுக்கு தான் போறேன். திரும்ப வந்ததும் நீயே வா, கண்டிப்பா சேர்த்துக்கிறேன்.
என்னங்க, என்ன பிரச்சனைங்க?
அது
அக்கா, ஐயா என் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. நீங்களாவது அவர்கிட்ட சொல்லுங்க, என்ன வேலையில இருந்து அனுப்ப வேண்டான்னு.
எத்தனை தடவை சொல்றது உனக்கு வேலையை விட்டு அனுப்பலன்னு?
என்னங்க, கொஞ்சம் மெதுவா பேசுங்க. ஏங்க இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க?
அமைதியா பேசினாதான் இவளுக்கு புரியலையே. எனக்கே ஆயிரம் டென்ஷன் இருக்கு, இதுல இது ஒண்ணா? என்னம்மா என் மூஞ்சிய பாத்துக்கிட்டே நிக்கிற? கிளம்புமா.
என்னங்க முத்தம்மா, முத்தம்மா, என்னங்க என்னாச்சு? ஏன் அவளை வேலையை விட்டு வெளியே அனுப்புறீங்க?
அதெல்லாம் உனக்கு அப்புறமா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆகு. நம்ம இப்ப ஊருக்கு போறோம்.
என்னங்க திடீர்னு ஊருக்கு?
ஏன்னு தெரியல, கொஞ்ச நாள் இந்த வீட்டுல தங்க வேணாம்னு நினைக்கிறேன். நீ போய் ரெடி ஆகு. மந்த்ரா ரெடியா?
ஆ, இதோ வந்துட்டேங்க, புடவை கட்டிட்டு இருக்கேன்.
அப்புறம் மந்த்ரா, வாவ்,
சேலையா?
இல்ல இந்த புடவை கட்டின நீதான்.
ம், நைட் எல்லாம் ரைட்டிங்க, மார்னிங்ல மூடு வருதா?
ம்ஹும்.
என்னங்க சாரிய விடுங்க.
ஹலோ, நான் இழுக்கலமா, புடவை கட்டல மாட்டிருக்கு பாரு. மந்த்ரா
என்னங்க?
கிளம்புவோமா?
ஆ போலாங்க.
வா.
இந்த பொம்பளைங்களை அலங்காரம் பண்ண சொன்னா வாழ்க்கை முழுக்க கண்ணாடி முன்னாடியே நின்னுட்டு இருப்பாங்க. அப்படி என்னதான் பண்றாங்களோ ஒண்ணுமே புரியல. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணணும், டோர் எல்லாம் லாக் பண்ணணும்.
நான் மந்திரா இல்ல, நானி. என்னடா இங்க இருந்து தப்பிச்சிடலான்னு பாத்தியா? இந்த வீட்டுக்கு வந்தவங்க யாரும் தப்பிச்சதே கிடையாது.
மந்திரா, என்ன பண்ற? மந்திரா, என்ன விடு, என்ன விடு, என்ன விடு மந்திரா. மந்திரா, மந்திரா, என்னாச்சு உனக்கு? மந்திரா, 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 என்ன பாரு. மந்திரா, எந்திரி, கண்ணு முடிச்சு பாரு மந்திரா. மந்திரா, மந்திரா.